ஒரு நூல் ஒரு வாழ்வின் பிரதிபலிப்பாக இருக்கின்றது. தம்முடைய உள்ளத்தில் இருப்பதை மற்றவர்களும் பகிர வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும், பயனடைய வேண்டும் என்று ஒரு சிறப்பான ஒரு உள்நோக்கோடு உருவாக்கப்படுகின்ற ஒன்று. தம்முடைய சிந்தனைகளை பல வடிவங்களிலே பல ஆசிரியர்கள் வெளியிடுகின்றார்கள். குறிப்பாக இந்த பேசாலை மண்ணில் பல எழுத்தாளர்கள் தங்களுடைய உள்ள கிடக்கைகளை, உள்ளத்தில் இருந்து எழுகின்ற சிந்தனைகளை, நற்சிந்தனைகளை எல்லாவற்றையும் பல்வேறு வடிவங்களிலே வெளிக்கொண்டு வருகின்றார்கள் என்பது நம் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. அந்த வகையில் இன்று அருட்தந்தை டெவின் கூஞ்சே அவர்கள் தம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலே விதையாக புதைக்கப்பட்டிருந்த இறை வார்த்தையின் அனுபவத்தை தனக்கு மட்டுமல்ல, தன்னோடு அதை இருக்க வேண்டும் என்பதற்கு மட்டுமல்ல, அதை பலரும் அறிய வேண்டும், பயன்பெற வேண்டும், வளர வேண்டும், அவர்களும் அதை அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு அதை எழுத்து வடிவம் கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் எப்பொழுதுமே மேலே எழுவதற்காக அல்லது முன்னேறுவதற்காக, நம்முடைய வாழ்க்கையை தாண்டி போவதற்கான ஒரு உயரிய நோக்கம் அல்லது ஆழ்ந்த எதிர்பார்ப்பொன்று, ஒரு கனவு ஒன்று இருக்கின்றது. நான் இருக்கும் நிலையிலே திருப்தி அடைவதும் இல்லை, யாருமே திருப்தி அடைவதில்லை. நான் வளர வேண்டும் அல்லது மேலோங்கி போக வேண்டும், வெளிக்கொணர வேண்டும் என்ற ஒரு உள்ளத்தில் இருக்கின்ற ஆர்வம் உள்ளே இருந்து கொண்டே இருக்கின்றது. அதைத்தான் இன்னும் விவிலிய வார்த்தையை சொல்ல போனால், கலைமான் நீரோடைகளை நாடி தேடுவது போல இறைவா என் இதயம் உம்மை நாடி தேடுகின்றது. மனிதனுடைய உள்ள கிடக்கையில் இருப்பது அதே விதமான ஒரு தாகம்தான். இந்த மனித வாழ்க்கையோடு அல்லது மனித மட்டத்தோடு அல்லது உலகத்தோடு நாங்கள் வாழ்ந்து நிறைவு கண்டு முடிவை அடைவது அல்ல. இதிலே இருந்து கொண்டு நாம் இன்னும் மேல் நோக்கி போகக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் ஒவ்வொரு மனிதனும் இயல்பாகவே கொண்டிருக்கின்றான். ஆன்மீக தாகம், ஆன்மீக தேடல் ஒன்று மனிதன் பிறக்கும் பொழுதே உருவாகிறது. நான் நெடுக யோசிப்பதும் சொல்லுவதும் மட்டாக்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வு, எதிர்பாராத ஒன்று நடந்தால் உடனே எங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடியது இரண்டு இரண்டு சொற்கள். நினைச்சு பாருங்க பாவம். ஒன்று, ஐயோ கடவுளே, இயேசுவே, மாதாவே. அடுத்தது அம்மா. அந்த ரெண்டு தான். யாரும் சொல்லித் தர்றதில்லை எங்களுக்கு. யாரும் எங்களுக்கு அதை பற்றி இப்படி நடந்தால் இதை நீ சொல்லு என்று ஒருவரும் எங்களை சொல்லிக் கொடுத்ததுமே இல்லை, கற்பித்ததும் இல்லை. அது எங்களுக்கு உள்ளத்திலே இருந்து வருகின்ற, அது எங்களை வெளிப்படுத்துகின்ற காட்டுவது என்ன? நாங்கள் எங்களை கடந்து போகக்கூடிய இயல்பை இயல்பாகவே கொண்டவர்களாக இருக்கின்றோம். அந்த விதமான ஒரு ஆன்மீக தேடலை தான், அந்த தேடலே ஆழ்ந்து இறங்கி, அந்த தேடலிலே ஆழமாக, என்ன சொல்றது, டைவிங், ஆள் டைவிங் தமிழ் சுழியோடி சுழியோடி கீழே கிடக்கின்ற அந்த முத்தை எடுத்துக்கொண்டு வருவது. அதான் தந்தை செய்திருக்கிறார். இறை அனுபவத்திலே இருப்பது சிறப்பானது. அந்த இறை அனுபவத்திலே பெறுவதை கொடுப்பது இன்னும் அதைவிட பெரியது. அதற்கு ஒரு தனி வரம் வேண்டும். நாங்கள் எல்லாரும் எழுத்தாளர்கள் அல்ல, எல்லாரும் ஆசிரியர்கள் அல்ல, எல்லாரும் ஆசான்கள் அல்ல, அது சான்றோர் அல்ல. சொல்லுவாங்க, இவருக்கு படிக்க தெரியும், படிப்பிக்க தெரியாது, படிப்பிக்க தெரியும், எழுத தெரியாது. ஆனால் அருட்தந்தை டெவினில் இவ்விதமான கூறு போட்ட தன்மையை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. அவர் ஆழமாக இறங்கக்கூடிய ஒருவர். அதற்குள்ளே சுழியோடி உண்மைகளை, தத்துவங்களை, வாழ்வியல்களை வெளிக்கொணரக்கூடிய ஒருவர், அதை கற்பிக்கக்கூடிய ஒருவர், தாம் கற்பிப்பதற்கு எழுத்து வடிவமும் கொடுக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். இந்த வரம் கடவுள் அவருக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு சிறப்பான ஒன்றாக நான் பார்க்கின்றேன். எனும் அவருடைய விசுவாச அடித்தளம், இவை எல்லாவற்றுக்கும் அடித்தளமாயிருந்தது இரண்டு. அவர்களைத்தான் இன்று தந்தை கௌரவிக்கின்றார். ஒன்று தம்முடைய பெற்றோர், அடுத்தது தம்முடைய இரண்டு ஆசிரியர்கள்.
இவர்கள்தான் அவர்களுடைய மனித வாழ்வுக்கு, அவருடைய அறிவு வளர்ச்சிக்கு, விசுவாச உறுதிப்பாட்டுக்கு, விழுமியங்களை வெளிக்கொணருகின்ற துணிவோடு போதித்து வாழ்வதற்கு வேண்டிய மனப்பக்குவத்தை, விசுவாச உருவாக்கத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். இந்த இரண்டு அடித்தளங்களும் எங்கள் ஒவ்வொருவருக்குமே மிக மிக முக்கியமான சிறப்பான செய்திகளை சொல்லுகின்றன. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பது இப்பொழுது மறக்கப்பட்ட ஒரு கூற்றாக இருக்கின்றது இல்லையா? ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது சொல்லுவார். ஆகவே நம்முடைய அடித்தளங்கள் எவ்வாறு சமூகத்திலே கொடுக்கப்படுகின்றனவோ அவற்றின் மூலமாகத்தான் சந்ததியினர் உருவாகின்றார்கள். அந்த சந்ததியினரால் சமூகம் நலன் பெறுகின்றது, வாழ்வியல் தன்மையை பெற்றுக்கொள்ளுகின்றது. இவ்விதமான அனுபவத்தை குடும்பத்திலேயும் கல்லூரியிலேயும் பெற்றுக்கொண்ட அனுபவத்துக்கு உரு கொடுத்தது, உரம் கொடுத்தது இறை வார்த்தை. ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த விதைகளின் உவமை போல என்று நான் சொல்லுகின்றான். விதைகளை விதைக்கப்படுகின்றது, அது பலன் தர வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். இறை வார்த்தை கொடுக்கப்படுகின்றது, அதை பயன்படுத்தி பலன் பெற்று பகிர வேண்டியது ஒவ்வொருவருடைய திறமைகள், ஆற்றல்களை, மனநிலைகளை பொறுத்ததாக இருக்கின்றது. 100% கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். அவ்விதமான தன்மையிலே தான் அருட்தந்தை அந்த இறை வார்த்தையை தம்முடையதாக்கி இறைமகன் இறை செய்திக்கு மனித வார்த்தை கொடுத்து அதை வெளிப்படுத்தியது. அந்த வார்த்தைகளை தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி கொண்டு அதை சிந்தித்து தியானித்து பகிர்ந்து கொள்ளுகின்ற ஒரு நிலையிலே இன்று தம்முடைய இந்த மனத்தின் மறை விதைகள் என்ற நூலை வெளியிடுகின்றார். நேற்றைய நற்செய்தி இறுதி பகுதி, என்னுடைய அம்மா, என்னுடைய சகோதர சகோதரிகள் யார்? பதில் உங்களுக்கு தெரியும். அதைத்தான் அருட்தந்தை தம்முடைய வாழ்வியலாக்கி கொண்டார், தன்னுடைய ஆன்மீக இயலாக்கி கொண்டார், தம்முடைய உறவுகளை நிலை பெறச் செய்தார். அதை உள்ளார்ந்து எடுத்து தியானித்து சிந்தித்து அதன்படி வாழ்ந்ததனால் தான் இந்த நூல் இன்று இந்த எழுத்து வடிவம் பெற்று எங்களுடைய கைகளுக்கு வருகின்றது. ஆகவே அருட்தந்தையுடைய முயற்சிகள் அனைத்துக்கும் நான் என்னுடைய பாராட்டுக்களையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய ஆசிரியர்களையும் தெரிவிக்கின்றேன்.
தலைமை உரையில் சொல்லப்பட்டது போல இது இரண்டாவது நூல். முதலாவது அவருடைய கல்வியியல் சார்ந்ததாக குறுமடங்களிலே அவர் மெய்யியல் துறையிலே ஒரு விரிவுரையாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். விரிவுரையாளராக மட்டுமல்ல, பல துறைகளிலே பல குருமாணவர்களுக்கு வழிகாட்டியாக, ஆலோசகராக, ஆன்ம குருவாக இருப்பதை நான் அறிவேன். இவ்விதமான ஒரு அனுபவத்திலே தான் பலர் அவரை தேடுகின்றார்கள். ஆசிரியமாக போய் கற்பித்துட்டு வருவது மட்டுமல்ல, அவருடைய வந்து கற்பித்தது வாழ்க்கையாக மாற வேண்டும் என்ற உயரிய நோக்கை கொண்ட ஒரு தன்மையோடு தம்முடைய இந்த கற்றல் துறையில், கற்பித்தல் துறையிலே அவர் தம்மை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். ஆகவேதான் இன்றைய நாள் விசேஷமான ஒரு நாளாக எங்களுக்கு அமைந்திருக்கின்றது. இந்த மெய்யியல் துறையிலே தம்முடைய கற்பித்தல் பணியை அம்பிட்டிய தேசிய குருமடத்திலே 2013ஆம் ஆண்டு முதல் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். 11 வருஷங்கள் தாம் குருப்பட்டம் பெற்று மூன்றாவது ஆண்டிலே தம்முடைய இந்த பணிக்குள்ளே அவர் உள்வாங்கப்பட்டார். தாமாக போய் அவர் அங்கு கேட்கவில்லை. குருமட அதிபர் அவரை கூப்பிட்டு நீர் படிப்பிக்க வாரும்னு சொன்னார். அப்படிதானே? கூப்பிட்டு நீர் படிப்பிக்க வாரும் சொன்னார். ஏன்? அவருடைய குருமட உருவாக்க காலத்திலே குருமட அதிபர்கள், ஆசான்கள், வழிகாட்டிகள் அவரை அறிந்திருந்தார்கள். அதனால்தான் 3 வருடத்திலேயே BPH டிகிரிக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன. 2010ஆம் ஆண்டு அவர் தம்முடைய 11ஆம் ஆண்டு தம்முடைய குருத்துவ அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார் அவருடைய சகோதரனோடு. அவர் ஒரு குருமாணவனாக 2002ஆம் ஆண்டு என்னோடு வந்து சேர்ந்து கொண்டார். கொச்சிக்கடை தோப்பு என்ற இடத்திலே தற்காலிகமான ஒரு வீடு ஒன்று எங்களுக்கு கிடைத்தது இந்த நோக்கத்துக்காக. அதாவது உயர்தரம் சித்தி அடைந்த மாணவர்களுக்கு இடைக்கால பயிற்சி, ஆங்கில உருவாக்கம், ஆன்மீக உருவாக்கம் கொடுப்பதற்காக அவர்களை அங்கு வைத்திருந்தோம். அருட்தந்தை காட்வின் கமிலசனா அவரும் எனக்கு அப்பொழுது சகோதரராக இருந்து பெரிய உதவி செய்தவர். 2 பேரோடும் வாழ்ந்தவர் தான் நம்முடைய அன்புக்குரிய அருட்தந்தை டெவின் கூஞ்சி அவர்கள். 2002ஆம் ஆண்டிலே 2002ஆம் ஆண்டில் வந்து அவர் குருமடத்திற்கு சேர்ந்தது வந்து 2004ஆம் ஆண்டு மெய்யியல், அதன் பிறகு 2006 இறையியல், பிறகு குருத்துவம், அதற்கு பிறகு 2018 2020ஆம் ஆண்டு அருட்தந்தை பூனே இல்லை இயேசு சபையினருடைய கல்வி நிர்வாகத்திலே தம்முடைய எம்ஃபில், தமிழ் எனக்கு வருதில்லை, எம்ஃபில் கல்வியை நிறைவு செய்திருந்தார். அதை நிறைவு செய்து அதன் பிறகு இங்கு வந்து கலாநிதி பட்டத்திற்காக, மெய்யியலில் கலாநிதி பட்டம் பெறுவதற்காக, பட்டம் இல்லை கலாநிதி நிலை படிப்பு, அதுக்காக பேராதனை பல்கலைக்கழகத்திலே இணைந்து கொண்டு இப்பொழுது அது நிறைவு பெறுகின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. அவருடைய அந்த தீசிஸ் என்று சொல்லுகின்ற ஆக்கத்தை சமர்ப்பித்திருக்கின்றார். அதன் முடிவு வெளிவரும் கூடிய விரைவில். அதற்காக ஒரு வாழ்த்துக்களும் உடைய சிவங்களும். இது நான் இந்த அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை நான் அறிந்த காலத்தில் சொல்லுவதற்காக வென்றால், 2002ஆம் ஆண்டு அருட்தந்தை என்னோடு வந்து சேர்ந்த பொழுது அவர் மிகவும் ஒரு அமைதியான, தன்னுடைய கடமையிலும் பொறுப்பிலும் ஆர்வமுள்ளவராக, விசேஷமாக கல்வித்துறையிலும் கல்வித்துறையோடு இணைந்ததாக சமூக பணியிலும் இருந்திருக்கின்றார் என்பது நாங்கள் அறிவது. 2002ஆம் ஆண்டிலிருந்து 2004ஆம் ஆண்டு வரை கொழும்பு மறை மாவட்டத்தில் இருக்கின்ற, அதாவது நீர்கொழும்பு வட்டாரத்தில் இருக்கின்ற அனைத்து குரு மாணவர்களுக்கும் பிரபலமான ஆங்கில ஆசிரியர் செந்தில்நாதன் நாதன் சார், அவர் அங்கே நாங்கள் தான் முதலாவது படிப்புக்கு எடுத்தது. முதலாவது மாணவன் இவர் தான், அருட்தந்தை டெவின். இன்னும் அவர் கேட்பார், டெவின் எப்படி இருக்கிறார்? அதே நேரம் நான் அவர் வீட்டுக்கு போனான், நேரில் போய் பார்க்கிறது. அவர் படிப்பிக்கின்ற அந்த ஒரு சால மண்டபம் பழைய ஒரு கட்டிடம் ஒன்று, கூரையோடு குனிஞ்சு தான் போகணும் கதவுகளால். டெவின் குனியணும் எப்படி இருக்கு? இவர் தாமாக முன்வந்து அந்த கட்டிடத்திற்கு வர்ணம் பூசி கொடுத்திருக்கிறார். ஆகவே இது நான் சொன்னதுக்காக தான், கல்வி மட்டுமல்ல, அடுத்தவருடைய தேவையிலும் அறிந்து உணர்ந்து அதற்காக தன்னை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் நற்பண்பையும் கொண்டவராக இருப்பதனால் தான் இந்த புத்தகம் எங்களுக்கு ஒரு சான்றாக வருகின்றது. 2002ஆம் ஆண்டு எங்களுக்கு தந்தை எங்கள் அறிமுகம் செய்தவரை நான் இப்பொழுது மறக்கக்கூடாது.
அப்பொழுது பேசாலை பங்கின் பீட பணியாளர்களுக்கு ஊக்குவிப்பாளராக, இணைப்பாளராக, பொறுப்பாளராக இருந்தவர் திரு டெனிஸ் மாஸ்டர். அவர் மூலமாகத்தான் அருட்தந்தை எங்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டார். சரியா மாஸ்டர்? அப்படித்தானே? அவர் மூலமாகத்தான் அருட்தந்தைகள். ஆகவே இவ்விதமான ஒரு நல்ல ஒரு வித்தை திருவுளச்சபைக்கும் திருச்சபைக்கும் கொடுத்ததற்காக திரு டெனிஸ் லம்பர்ட் அடிகள் அவர்களை மீண்டும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுக்களையும் இணைத்துக் கொள்கின்றோம், செபிக்கின்றோம். ஆகவே இந்த நூல் தலைமையுடன் சொல்லப்பட்டது போல இது நூலோடு புத்தகத்தோடு புத்தகங்களாக ஒரு புத்தக செல்ஃபில் அடைக்கப்படுவதல்ல. இது வாசிக்கப்பட வேண்டிய ஒன்று, அது பகிரப்பட வேண்டிய ஒன்று. இந்த வித்து எங்களுக்குள்ளே வளர்ந்து அது மற்றவருக்கு வித்தாக போகக்கூடிய ஒரு சக்கரத்தை கொண்டதாக இருக்க வேண்டும் என்று தலைமை உரையில் நண்பர் சொன்னார். ஆகவே இதை நான் வாழ்த்தி கொண்டு எங்களுடைய சபை முதல்வர் அருட்தந்தை பிரான்ஸ் மார்க் அன்றே அருட்தந்தையுடைய இந்த முயற்சிக்கு தம்முடைய ஆசை செய்தியை அனுப்பியிருக்கிறார். அதை நான் தமிழில் சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். கனடாவுக்கும் இலங்கைக்கும் நேரம் வித்தியாசமாக இருப்பதை அறிந்த நான் உம்முடைய இரண்டாவது வெளியீடாகிய இந்த மனத்தின் மறை வித்துக்கள் என்ற நூலை வெளியிடுகின்ற சந்தர்ப்பத்திலே முக்கியமான ஒரு நிகழ்வாக இதை நான் ஏற்றுக்கொண்டு என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கின்றேன். இந்த உம்முடைய முயற்சியினால் நீர் திருச்சபைக்கும் உம்முடைய திருவிழச்சபையின் இருப்பு நிலைக்கும் உம்முடைய திருவிழச்சபை உறுப்பினர்களுக்கும் இறைவனுடைய அன்பை, அவருடைய பிரசன்னத்தை, விசுவாசத்தின் வார்த்தைகளை வெளிப்படுத்தி பகிர்ந்து கொள்ளுகின்றதற்காக உமக்கு நன்றி சொல்லுகின்றேன். நீர் ஒரு நல்ல பிரசங்கி என்றும் நல்ல ஒரு குருவானவர் என்றும் இதயத்திலே இறை ஆர்வம் விருப்பம் கொண்டவராக இருக்கின்ற ஒரு திருத்தூதர் என்றும் நான் அறிகின்றேன். இந்த நாளுக்காக நான் இறைவனிடம் ஜெபிக்கின்ற வேளையில் இன்று காலையில் ஜெபித்த பொழுது இவ்விதமான ஒரு விலைமதிப்பற்ற நம்பிக்கையை உம்மிலே இறைவன் கொடுத்ததற்காக, உம்முடைய இதயத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு இதய துடிப்பும் உம்முடைய வாழ்வை வளப்படுத்தி கொண்டிருப்பதற்காக, இந்த கொடைகள் எல்லாவற்றையும் இறைவன் உம்மிலே உருவாக்கி உம்மை உருவாக்கி மக்களுடைய மனிதத்தின் பணிக்காக கடவுள் இறைவனுடைய தேடலிலே உம்மை கருவியாக பயன்படுத்தியதற்காக நான் இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்றேன்.
இவ்விதமான ஒரு உன்னதமான ஒரு நம்பிக்கையினால் ஈர்க்கப்பட்டவராக இந்த நூலை வெளியிடுவதற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய உம்முடைய தனித்துவமானது உமக்குரியது மட்டும் அல்ல என்பதை நான் அறிகின்றேன். இந்த கனிகளை, இந்த பலன்களை நீர் மனித வார்த்தைகளிலே தொகுத்தெடுத்து அதிலே ஒவ்வொரு பக்கத்திலேயும் தூய ஆவியாரின் வல்லமை விதையாக, நற்கனி கொடுக்கின்ற விதையாக அமையும் என்பதிலே எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீர் ஒரு அக சுதந்திரம் உள்ள ஒருவராக இருக்கின்றீர். ஃப்ரீ மேன் விதின், அகத்திலே ஒரு சுதந்திரமான ஒரு மனிதனாக இருக்கின்றீர். கடவுள் உம்மை இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்காக, அனைத்துலகுக்கும் இது செல்ல வேண்டும் என்பதற்காக பயன்படுத்தி இருக்கின்றார். இதோ ஒருவன் விதைக்கச் செல்லுகின்றான், செவியுள்ளன் கேட்கட்டும் என்று சொல்லப்படுகின்றது. உம்முடைய இந்த விசுவாசத்தை நான் அறிந்த வகையிலே இந்த விதையானது கற்பாறை இலோ அல்லது வறண்ட நிலத்திலோ அல்லது முட்புதருக்குள்ளே விழாமல் உம்முடைய பயனுள்ள கனிவான கரங்களிலே இருந்து வெளிவருகின்ற பலன் கொடுக்கின்ற இறைவனுடைய வார்த்தையை தாங்கி செல்லுகின்ற, இறைவனுடைய அன்பிற்கு மக்களை அழைத்து செல்லுகின்ற கருவியாக மாறும் என்று நான் நம்புகின்றேன். உம்முடைய சகோதரனுக்கும் உம்முடைய குடும்பத்தினருக்கும் இந்த நேரத்தில் பிரசன்னமாக இருக்கின்ற திருவுளச்சபை உறுப்பினர்களுக்கும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து பிரமுகர்களுக்கும் ஏனையோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்து நிற்கின்றேன். நான் எப்பொழுதும் ஜெபத்திலே என்னுடைய இதயத்திலே நன்றியோடு உம்மை நினைத்து இணைந்து கொள்ளுகின்றேன். நீர் ஒரு குருவாக விசேஷமாக நம்முடைய மத்திய ஆலோசனை சபையின் பெருமதியுள்ள ஒரு உறுப்பினராக இருந்து திருவுளச்சபைக்கும் திருச்சபைக்கும் விசேஷமாக என்னுடைய பிரதிநிதியாக இந்தியாவிலும் இலங்கையிலும் நீர் ஆற்றுகின்ற பணிகளுக்காக உமக்கு நன்றியும் ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மார்க் அண்ட்ரே லெஃப்ரெனிர், சபை முதல்வர். நன்றி.
Audio Jungle.